வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால் மொஹராக்கு சென்ட்ரல் மார்க்கெட் வந்திருக்கிறேன். இங்கே உள்ள வெஜிடபிள் மார்க்கெட்டு நான் இப்போ பார்க்க போகிறேன். இதுதான் என்ட்ரன்ஸு. நான் இப்போ வந்துட்டு என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறேன். இது உள்ளே போயிட்டு அந்த வெஜிடபிள் மார்க்கெட் எப்படி இருக்குது, அதோட விலைகள்லாம் எப்படி இருக்குது, அது ஃபுல் டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். இது பார்க்குறதுக்கு ஒரு நல்ல அழகான ஒரு மால் மாதிரியே இருக்குது. வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி வந்திருக்கிறது மொஹராக்கில் சென்ட்ரல் மார்க்கெட்டு வெஜிடபிள் கடைக்கு வந்திருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பழங்கள், எல்லா விதமான வெஜிடபிள்ஸ் எல்லாம் இங்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக விலை கம்மியாக கிடைக்குன்னு சொன்னாங்க. சரி, அது எப்படி இருக்குது, என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே சுற்றி பார்ப்போம். பாருங்கள், வாழைப்பழம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆப்பிள்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக, ஒன்று கூட டேமேஜ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது மாதிரி எப்படி விலை இருக்குது, இந்த மார்க்கெட்டில் எப்படி விற்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக உள்ளே பாருங்கள். இதோட விலைகளையும் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
In Arabic, it was very sweet. In English, very நல்ல மதுரம். Number one, நல்ல மதுரம், நல்ல பாபி.
ما يعطينا الولد.
Number one, நல்ல மதுரம்.
இந்த மார்க்கெட்டு வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஃபுல்லு ஏசி தான். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் வந்துட்டு ஒரு கம்மியான விலைகள் தான். நான் எல்லாம் இது கேட்டேன். அவங்க வந்துட்டு இப்போ இந்த வீடியோவிலேயே பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க ஒவ்வொரு ப்ராடக்டோட விலை என்னன்னு சொல்லிட்டு. இங்கே வந்துட்டு இந்தியன் கஸ்டமர் வர்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நிறைய அரபிக் கஸ்டமர் தான் நிறைய இங்கே வர்றாங்க. ஆனால் எல்லா காய்கறியும் பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், இது வந்து டெய்லி வரும், டெய்லி அந்த சேலை இதெல்லாம் சேல் ஆயிரும், மறுநாள் திருப்பி புதுசாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி இந்த பூண்டு, இஞ்சி, இது இங்கே உள்ள காய்கறியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் என்னெல்லாம் காய்கறி கிடைக்குமோ அது மாதிரி கா அந்த காய்கறி எல்லாமே இங்கே கிடைக்குது. எல்லாமே வந்து கீரை வகைகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. முள்ளங்கியெல்லாம் பார்த்திங்கன்னா அது நமக்கு சாப்பிடணும் போல் தோணுது. அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த முள்ளங்கியெல்லாம். தர்பூசணி வந்துட்டு முழுசாகவும் கிடைக்கும், கிலோவாகவும் கிடைக்குது.
I six hundred one kilo.
Capsicum இருக்குதுண்ணா, கேப்சிகம் இருக்கா?
One point three one kilo.
ரெண்டு same yellow colour இருக்கா?
Yellow colour का सेम है। देखो चार किलो एक दिनार है, चार किलो।
مشمش سكري نمبر واحد حلو سكري جديد مال اليوم اليوم يجي اليوم دي بس الحين يجي الحين سيل كرز نمبر واحد نمبر واحد كرز رخيص دينارين ونص. كوجا كوجا بعد نمبر واحد هذه حلو دينار ونص. هذا سنتارا سنتارا هذه نمبر واحد حلو بدون هذا سكلس برتقال ابو السرعة حلو نمبر واحد هذا كيلو ثمان ربيع اثنين كيلو دينار ونص. مشمش حلو هذا دينار واحد.
ويا توفا
ये पूरा फ्रेश आइटम है।
Fresh item جديد item number one. هذه حلو، هذه grapes، هذا عناب حلو، هذه حلو حلو بدون هاب sweet. هذا كيلو دينار ثلاثمية، كيلو دينار ثلاثمية.
किलो कितने है?
ويا تين number one، هذا تين number one مال أردن، هذه كامل دينار ثمانمية، one بيدي ثمانمية كيلو. هذه مانجو، مانجو في sweet، هذه من باكستان صنصا، باكستان صنصا، هذا كامل دينارين. ويا هذه مانجو مال مصر مصري، هذا دينارين ونص. هذه حلو حلو بدون شحر، حلو sweet.
Market هذه
هاي محرق سوق مركزي لولو down.
Rural town هذه
Yeah, for this shop for Aziz. Yeah, special ارقام خلاص oil.
هذه كامل، هذه fresh، هذه
Yeah, very fresh and very nice.
nice. هذه هذه ايه
Yeah. Mango also Bahraini nice.
ايه
Vegetable, everything as well.
كل شيء okay.
Yeah, كل شيء okay.
இந்த على طول يجي مني இந்த order சாமான் هذه Every two days.
Sometimes daily, sometimes every two days. Yeah.
So இந்த واجد help இந்த A ايه واجد نور ما يعرف هذه من يجي Name أسير.
Yeah, yeah, yeah. Him is very intelligent man. Yeah, now name is Aziz. Yeah, yeah.
ايه okay رباب، شكرا، thank you.
Okay, شكرا. السلام عليكم.
இந்த மார்க்கெட் வந்துட்டு க்ளோசிங் கிடையாது. வாரத்தில் எல்லா நாளுமே ஒர்க்கிங் டேஸு தான். நான் வந்துட்டு இந்த வீடியோவில் ஆரம்பத்திலேயே டைமிங்லாம் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இங்கெல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெஜிடபிள் விலையை கம்மியாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கார்லலாம் வந்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஒரு பிரச்சனையே இல்லை. இங்கே கார் பார்க்கிங்லாம் ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ நண்பர்கள் வந்துட்டு டெலிவரி எடுக்கிறதும் அதே மாதிரி ஏதாவது கடைக்கு போகாமல் வீட்டில் இருந்துட்டு ஆர்டர் பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்குறேன். இந்த மாதிரி புது புது இடத்துக்கு வரும்போது அப்போ தான் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறலாம். அதோட அட்மாஸ்பியர் என்ன, அதோட விலைகள் என்ன, என்னெல்லாம் மார்க்கெட்டில் அவைலபிலிட்டி இருக்குது, எல்லாமே நமக்கு வந்துட்டு தெரிஞ்சுக்கிற முடியும். அதனால தான் ஒரு ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு எல்லாருக்கும் வேணுங்கிறது. அது வந்துட்டு வீட்டில் இருந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதை விட இது மாதிரி வெளியில் வந்தால் நமக்கு வந்துட்டு நிறைய ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம வந்துட்டு சில ஐட்டம் வாங்கணும்னே தெரியாது. ஆனால் இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது தான் ஒரு புது ப்ராடக்ட் வந்திருக்கிறது, புது ஐட்டங்கள்லாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அதை வாங்க முடியும் நமக்கு. அதே நேரம் நம்ம வந்துட்டு நிறைய ஆளுகளையும் நிறைய நண்பர்களையும் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இடத்துல பார்க்க முடியும். நமக்கு புது விதமான கான்டாக்ட் இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது தான் கிடைக்கும். அதனால் மேக்ஸிமம் எந்த ஒரு நண்பர்களும் உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஏதாவது ஒரு கடையில் போய்ட்டு டைரெக்டாக ஒரு ஷாப்பிங் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணும்போது சின்ன வியாபாரிகளும் முன்னேற்றம் அடைய முடியும். அதே மாதிரி நமக்கும் புதுவிதமான நண்பர்களும் கிடைப்பாங்க.
இது மாதிரி இடத்துக்கெல்லாம் நான் வந்துட்டு வரும்போது தான் எனக்கும் தெரியுது ஒரு மார்க்கெட் எப்படி இருக்குது, ஒவ்வொரு இடத்துல என்னெல்லாம் புதுசு புதுசாக வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கும் ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் இது. அதனால தான் நான் மேக்ஸிமம் எந்த ஒரு நண்பர்கள்ட்டையும் சொல்கிறது, டேரெக்டாக போட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு ஒரு இயர்லி மார்னிங்கில் இது மாதிரி ஒரு ஷாப்பிங் போகும்போது ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான காற்றும் கிடைக்கும், ஒரு வாக்கிங் போன மா மாதிரியும் இருக்கும், அது ஒரு உடலுக்கும் ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். நான் இப்போ வந்துட்டு டேட்ஸ் வாங்கினேன், கசூர் வாங்கினேன். இப்போ இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக நான் சுற்றி காமிச்சிருக்கேன், இதோட டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். நம்ம வந்துட்டு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.